ஹாய் friends, அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலை நம்ம பார்க்க இருக்கிறது பெண்கள் தினமும் காலையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கிய சாஸ்திர குறிப்பு பற்றி தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா friends, வீட்டில் உள்ள பெண்கள் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளித்து வாசலுக்கு வந்து சாணம் தெளித்து அழகாக கோலம்லாம் போட்டுட்டு இருந்திருக்காங்க. ஏன் சூரிய உதயத்துக்கு முன்னாடி அப்படின்னா, நம்ம சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று வந்து அந்த நேரத்தில் பிரபஞ்சம் முழுவதும் ரொம்ப தூய்மையாக பரவி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம குனிந்து நிமிர்ந்து கோலம் போடுறதுனால நம்ம உடலில் இருக்கிற ரத்த ஓட்டம் சீராகிறது. அதே போல் இதை ஒரு யோகாசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் ஆரோக்கியம் இப்படி கோலம் போடுறதுனால நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம ஒரே சீராக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே போல் சாணம் வந்து வீட்டுக்கு ஒரு நல்ல கிருமி நாசினியாகவும் இருக்குது friends. புள்ளி கோலம் போடும்போது அவற்றை வந்து இணைக்கிறதுனால நம்மளுடைய கண் பார்வை சீராகும். அதே போல் நம்மளுடைய சிந்தனை தெளிவு பெறும், ஒருநிலைப்படுத்தப்படுகிறது. அதே போல் தினமும் அரிசி மாவினால் கோலம் போடுறதுனால நம்ம பல உயிர்களுக்கு உணவளித்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இது ஒரு வகையான அன்னதானம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போல்லாம் நிறைய ஆர்டிஃபிஷியல் சாணப்பொடி, கோலம் ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்துருச்சு. பட் அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம தினமும் இந்த மாதிரி கோலம் போடுறதுனால நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது friends. அப்புறம் அந்த காலம் மாதிரி நமக்கு கோலம் போட நிறைய இடமும் கிடையாது. நம்ம டோருக்கு முன்னாடி, மெயின் டோருக்கு முன்னாடி குட்டி குட்டி கோலம் போட்டு நம்ம அழகுபடுத்தலாம். வீடும் மங்களகரமாக இருக்கும். இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ராதிகா சிவகுமார். மிக்க நன்றி.